Hi guys, good evening everybody. So எல்லாருக்கும் மாலை வணக்கம். ஸோ இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லும்போது, இப்போ வந்து பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான எஸ்ஐ எக்ஸாம்ஸ் வருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதுக்கான பதில் வந்து TNUSRB கொடுத்துட்டாங்க. ஸோ என்னன்னா நோட்டிஃபிகேஷன் கம்மிங் சூன் அப்படின்ற மாதிரி ஜூன் மாதம் நோட்டிஃபிகேஷன் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எவ்வளவு VACANT வரும்? ஸோ ஆர்டிஐ ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. அந்த ஆர்டிஐல என்ன சொல்றாங்க? ரெண்டாயிரத்தி அஞ்சு ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட், தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மனு போட்டிருந்தாரு. அந்த மனுதாரருக்கு என்ன அஃபீஷியலாக என்ன அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க போறோம்னு சொல்லிட்டு அவங்க என்ன பதில் சொல்லியிருந்தாங்க அப்படின்றத இன்னைக்கு பார்க்க போறோம். சரியா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா T N U S R B R T I application submitted by Thiru S Santhosh Thangaraj requested details of joint recruitment of ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்ஃபர்மேஷன் ஃபர்னிஷ் ரிகார்டிங். அது சார்ந்து என்ன பண்றாரு? எஸ்ஐ சார்ந்து கேட்கிறாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா ரெஃபரன்ஸ் ஆர்டிஐ பெட்டிஷன் அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆஃப் திரு S Santhosh Thangaraj Theni received at this board on ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அஞ்சாவது அவர் கேட்கிறாரு. ஆறாவது ரிப்போர்ட் வந்து பார்த்தா ரிசீவ் பண்றாங்க. With reference to the R T I Act two thousand five application submitted by the Thiru Santosh Thangaraj Theni wide wide reference cited cited necessary information and furnished below. என்ன கேட்டிருக்காரு, அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்றத கீழே கொடுத்துருங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. So information sought by the applicant, information by the record. So அவங்க வந்து என்ன கொடுக்குறாங்கன்னு பாருங்க. What are the post include joint recruitment ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்னென்ன போஸ்டிங்கான வேலை வந்து விட போறீங்க, இதுக்குள்ள என்னென்ன இருக்கும் அப்படின்னு கேட்கிறாரு. ஸோ இங்க என்ன சொல்றாங்க? சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல் அண்ட் ஓ, அதான் லா அண்ட் ஆர்டர் கொடுத்துருப்பாங்க. தாலுக்கு A R D S P and station officer, அதாவது பார்த்தோன்னா எஸ்எஃப்ஓ ஸ்டேஷன் ஃபயர் ஆஃபீஸர் போயிருப்பாங்க. அது அது மட்டும் இல்லாம it has been proposed to include the post of assistant jailer. இது முன்னாடி பார்த்தோன்னா அசிஸ்டன்ட் ஜெயிலர் வந்து பார்த்தோன்னா டிஎன்பிஎஸ்சி வந்து எடுத்துட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் பார்த்தோன்னா அசிஸ்டன்ட் ஜெயிலருக்கான எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் பார்த்தோன்னாக்க, ஸோ இது என்ன பண்ண போறாங்க? இவங்களே எடுக்க போறாங்க. TNUSRB எடுக்க போறேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வெதர் ஜாயிண்ட் ரெக்ரூட்மெண்ட் ரெண்டாயிரத்தி நாலு will be conducted within the year ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வேக்கண்ட்டை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள நடத்திடுவீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு என்ன சொல்றேன்னா proposed of conduct the recruitment of joint, அதை பார்த்தா joint recruitment in the year ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கண்டிப்பா பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே நடத்தி முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து whether station fire office is include in joint recruitment ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது வந்து பார்த்தோன்னா ஸ்டேஷன் ஃபயர் ஆஃபீஸர் கூட சேர்த்து வருமா, எஸ்எஃப் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்கறதுக்கு ஸோ கன்ஃபார்மாக கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. Station officer post will be included in joint recruitment ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இதுதான் பார்த்தோன்னா மனுதாரர் கேட்ட கேள்விகள். அந்த கேள்விகளுக்கு பார்த்தோன்னா டிபார்ட்மெண்ட் TNUSRB வெப்சைட்ல இருந்து பார்த்தோன்னா இந்த பதில் தான் அவங்க ஆர்டிஐ தரப்புல இருந்து கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்க போறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஸோ கட்டாயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு law and order, so L and order பார்த்தோன்னா தாலுக்கு ஏஆர் டிஎஸ்பி, இது மட்டும் இல்லாமல் எஸ்ஓஎஃப்ஓ ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா அசிஸ்டன்ட் ஜெயிலர் போஸ்டிங்குமே விட போறாங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தோன்னா போஸ்டிங் சிக்ஸ் ஹண்ட்ரட் பிளஸ் இருக்குன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளால வந்து உறுதியாக சொல்ல முடியும். சரியா? ஸோ இப்போ நம்மளுடைய அடுத்த கட்ட வேலை என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிறது தான் நம்முடைய அடுத்த கட்ட வேலை. ஸோ எப்படி படிக்கிறது, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும் போது, so previous question, box question, அதுக்கப்புறம் பார்த்தோன்னா புக் பேக் கொஸ்டின்ஸு, அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன் முக்கியமான டேட்டாஸ், இதை மட்டுமே லேர்ன் பண்ணால் போதுமானது. கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணலாம். ஸோ நம்ம இன்ஸ்டியூட்டில் பார்த்தீங்கன்னா எஸ்ஐக்கான பார்த்தீங்கன்னா புதிய வகுப்புகள் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எஸ்ஐ புதிய வகுப்புகள் ஆரம்பம். ஸோ கிளாஸை ஸ்டார்ட் ஆன் மார்ச் பதினஞ்சு, மார்ச் பதினைந்து முதல் என்ன பண்ணுறோம், கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இதுக்கான பேட்ச் ரெகுலர் பேட்ச் ஸோ பார்த்தோன்னா ஸ்டார்ட் ஆகுது. Food and hostel facility available. Food and hostel facility available. ஆண் பெண் இருபாலருக்கும் பார்த்தோன்னா தனி தனி விடுதி வசதி, இலவச விடுதி வசதி கொடுக்க போகிறோம். ஸோ அட்மிஷன் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ இந்த வருஷம் பார்த்தோன்னா உனக்கான இயர், கண்டிப்பாக இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்க. ஏன்னா அடுத்த வருஷம் என்ன நடக்குன்னு தெரியாது. ஸோ வேக்கண்ட் வருமா வராதான்ற கொஸ்டின்ஸ் தான் நிறைய டவுட் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வரப்போகுது. எலெக்ஷன் முன்னாடி வந்து பார்த்தோன்னா டேட் கொடுக்க மாட்டாங்க. ஸோ ப்ராபபிளி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷம் என்ன பண்ணுங்க, இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியை சரியாக யூஸ் பண்ணிக்கங்க. இதுதான் நமக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு. சரியா? நாளை கிடைக்க போகும் பலாப்பழத்தை விட இன்று கையில் இருக்கும் கலாக்காயே சிறந்தது. சரியா? நாளைக்கு பலாப்பழம் கிடைக்கும் கிடைக்கும்னு வெயிட் பண்றதை விட இன்னைக்கு கையில் கலாக்காய் இருந்தா அதையே சாப்பிட்டு போயிடலாம். அதே மாதிரி தான் நாளைக்கு வரப்போற ரெக்ரூட்மெண்ட் யோசித்து உட்காந்துட்டு இருக்காத. ஸோ வரக்கூடிய வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேற வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமி இது வந்து நம்ம பணிவான வேண்டுகோளை உங்களுக்கு வந்து கொடுக்குறோம். சரியா? ஸோ சேர்க்கை நடைபெறுகிறது. ஸோ சிறப்பம்சம் பார்த்தோன்னா ஒவ்வொரு மாணவர்களும் தனி கவனம் செலுத்தப்படுறது. அதிகப்படியான மாதிரி தேர்வுகள், அனுபவமிக்க ஆசிரியர்கள், தினசரி ஸ்பாட் டெஸ்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் eight one triple two triple nine seven one. So அல்லது eight six eight two nine eight five nine eight two இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். சரியா? ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா உன்னை ஒன் அதாவது இப்போ நான் உன்னால் ஒன்றை கனவு காண முடியும் என்றால் உன்னால் அதை அடைய முடியும். சரியா? நீ வந்து பார்த்தீங்கன்னா காவலர் ஆகணும் அப்படின்னு கனவு கண்டனா அதை கண்டிப்பாக உன்னால் அடைய முடியும். அதற்கான மன வலிமை, ஸோ அதை செய்யக்கூடியது பார்த்தீங்கன்னாக்கா வேலை பளு எல்லாமே என்னது உங்ககிட்ட இருக்குது. சரியா? ஒருத்தனுடைய மனத்திட்பம் என்பது அவருடைய வினை திட்பம் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பார் திருவள்ளுவர். சரியா? அப்ப என்னென்ன கான்செப்ட்னா நீ வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்ய போற அப்படிங்கிறது உன் மனதில் தான் இருக்குது. உன் மனதில் தான் கொடுக்கும். எண்ணெயை வாங்கு, எண்ணெய் இதில் செயல். சரியா? நம்ம என்ன செய்ய போறோன்றத மனசை நினைச்சிட்டேவே அதுவே பார்த்தோன்னா செயல் வடிவோ வெளியே வரப்போகுது. அப்ப நீங்க எஸ்ஐ தான் ஆக போறீங்க இல்லை போலீஸ் தான் ஆக போறீங்கன்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்ற பட்சத்துல அதற்கான முயற்சியை நீங்க எடுக்க பாருங்க. உங்கள் முயற்சிக்கு தோள் கொடுக்கும் தோழனாய் வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமி எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா உங்க கூட டிராவல் பண்ணிக்கிட்டு இருப்போம். சரியா? ஸோ உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் எங்கள் தொடர்பு கொள்ள தொலைபேசி எண் eight one triple two triple nine seven one அல்லது eight six eight two nine eight five nine eight two. So இந்த நம்பர் கால் பண்ணி உங்க டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். சரியா? ஸோ இன்னொரு வீடியோவில் இன்னொரு அப்டேட்டோட உங்களை மீட் பண்ணுறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் பயணிப்போம் அரசு அதிகாரிகளே. வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமியுடன் நன்றி, வணக்கம். Thank you so much.